வணக்கம் உறவுகளே, நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா தெலுங்கர்கள்னு சொல்லி, அது அந்த வம்சாவளி எங்கே இருக்கிறீங்க இப்போ அதிகமாக? எந்த இடங்கள்ல இருக்கிறாங்க கூடுதலாக?
மிச்சம் இருக்கிறது மிகிந்தலை.
மிகிந்தலை.
தம்புத்தேகம. கலா.
தொழிலண்டா என்ன?
நாங்கள் பாம்பு ஆட்டுவோம், குரங்கு ஆட்டுவோம், சாஸ்திரங்கள் சொல்லுவோம்.
இதுலயே இருந்த ஒரு கேள்வி ஒன்று எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ சாத்திரம் பார்க்குற யாராக இருக்கட்டும், இப்ப எல்லாருக்கும் வந்து உனக்கு நல்லது நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
இப்போ அதைத்தான் நான் கேட்டேன் அந்த ஐயாட்ட எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன் உங்களுடைய பலனை பார்க்கலன்றதுக்கு அப்போ ஐயா சொன்ன பதில்
நமக்கு சொல்ல முடியாது, நம்ம வந்து நமக்கு சொல்ல முடியாது.
கவலைப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. என்ன ஏன் அம்மா நினைச்சா கவலையோ? இந்த பாருங்க ஒரு சாமியா, இதாவே இந்த குலசாமியா பாருங்க.
கல்யாண ரேகான ஒரு ரேகா தான்.
அது அழிஞ்சு போயிட்டு அப்போ கையிலேருந்து.
நெஞ்சில் இருக்க காரணம் தான் சார் வரும்.
கல்யாண ரேகை வந்து அழிஞ்சே போச்சு கையில், வாய்ப்பே கிடையாது. சரிதானே? இப்படியே இருந்துட்டு இது கொஞ்சம் மணி, கொஞ்சம் மணி.
வேணாம்.
வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் இருக்கிறேன். பண்ணை கடற்கரை ஏரியா பகுதியில் இருக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஐயா அம்மா வந்திருக்கிறோம். வீட்டை கொஞ்சம் கதைச்சு பார்ப்போம். தெலுங்கர் இப்போ உங்களுக்கு தெரியுமா, இந்த இலங்கையில் வந்து தமிழ், சிங்களம், முஸ்லீம் இல்லை, தெலுங்கர்களும் வந்து இந்த இலங்கையில் வந்து வாழினம். அந்த தெலுங்கர்கள் இப்போ நாங்கள் அவர்கிட்ட தமிழ் இங்கேருந்து வந்து நீங்கள் எப்படின்றதெல்லாம் நாங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். என்ன இப்போ இது வந்து ஒரு தெளிவுக்கான வீடியோ. இப்போ எப்படி கூட பா இது சரிப்பா சரிப்பா.
போ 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 என்கிட்ட போ.
பா சரி ஓகே. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன பேர் ஐயா உங்களுக்கு?
என் பேர் மைக்கேல்.
மைக்கேல். அம்மாவுக்கு?
சுசிலா.
சுசிலா. அம்மா உங்களை பற்றி சொல்லுங்க கொஞ்சம். நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க, நீங்கள் யார்? இப்போ நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா தெலுங்கர்கள்னு சொல்லி, அது அந்த வம்சாவளி எங்கே இருக்கிறீங்க இப்போ அதிகமாக?
அது நாங்கள் இலங்கையில் மிச்சம் காலத்துலேருந்து இருக்கிற மனுஷங்க நாங்கள்லாம் இந்த இலங்கையில் தெலுங்கு ஆட்கள் சொல்கிறது. நமக்கு இந்த ஊரில் வந்து இலங்கையில் ஒரு 6-7 இடங்கள்ல நம்ம ஆட்கள் இருக்கிறாங்க.
எந்தெந்த இடங்கள்ல இருக்கிறாங்க கூடுதலாக?
மிச்சம் இருக்கிறது மிகிந்தலை.
மிகிந்தலை.
தம்புத்தேகம. கலா.
தெலுங்கு மொழி பேசுவாங்க அவங்க?
மொழி தெலுங்கு தான் பேசுவாங்க. தெலுங்கு பேசுவாங்க.
நீங்கள் தெலுங்குல கொஞ்சம் பேசுங்க பாப்போம்.
మీ మాట్లాడి మేము తెలుగు మాసావు మీ మాట్లాడినా కానీ మీ ఊరికి.
அதிகமாக வந்து வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகிந்தலை, வேறு எங்கே எங்கே இருக்கிறேன்னு சொன்னீங்க?
மிகிந்தலை, கல்கொம்மு.
கேல்கவுமா.
கலாவேவு.
அங்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் வீடுகள் எல்லாமே இருக்கு.
ஓ. மட்டக்களப்பு இருக்கிறாங்க.
இப்போ இங்கே என்னென்னு வந்த நீங்கள்? உங்களுக்கு யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்களா ஏற்கனவே?
அப்போ வந்திருக்கோம். இத்தனை காலம் வந்து வாரம் போகிறோம்னு சொன்னோம்.
அவங்களோட தொழிலண்டா என்ன?
நாங்கள் பாம்பு ஆட்டுவோம், குரங்கு ஆட்டுவோம், சாஸ்திரங்கள் சொல்லுவோம்.
சாத்திரம்.
அதுதான் இருக்குது.
பிள்ளைகள் எல்லாம் இருக்கணும்?
ஓ, இருக்கு.
எத்தனை பேர் இருக்கணும்?
எனக்கு ஆறு பிள்ளை.
அஞ்சு பேர் கல்யாணம் கட்டிட்டாங்க. அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க?
அவங்க இப்போ
பத்து தான் விற்கிறது.
ஓய்?
பத்து.
பத்து விற்கிறாங்க.
பத்து, பத்து. இது அந்த
அது
பத்திரிகை என்ன? ஊதுபத்தி.
ஊதுபத்தி, ஊதுபத்தி விற்கிறாங்க. புஸ்தகங்கள் எழுதி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. கூலி வேலை செய்கிறாங்க.
ஒரு தொழில் என்ன நம்ம பிள்ளைகளுக்கு இல்லை. கூலி வேலைகளுக்கு போகிறேன், மீன் தள்ள, சோள வேலைகளுக்கு, இந்த நெல் வேலைகளுக்கு போகிறேன்.
எந்த தொழிலும்
இருந்த நேரத்தில் நாங்கள் சாஸ்திரம் கைரேகா பார்க்கறதுக்கு போகிறோம். எல்லா நேரத்தில் வீட்டில்
சரி, நீங்கள் சொல்லியிருந்தீங்க என்ன, சாத்திரம் பார்க்குறவங்க முக்கியமான அந்த மயில் இருக்கு கையில் பாருங்க. இந்த மயிலை இப்போ இங்கே இருந்து எடுத்து கொண்டிருக்கீங்க?
அது கீழே உழுகுறது, காட்டுல உழுகுறது, நான் கொண்டு
ஒரு ஆளை தான் கச்சா. என்னென்னம்மா?
வரேன். நான் காட்டுக்குள்ளே போய் பொறுக்கிறது.
காட்டில் போய் பொறுக்கிறோம். இந்த மயிலை பிடிச்சி?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. அது 6 மாதம் ஒரு சார் உழுகும் தானே மிருகங்கள். அதுதான் நாங்கள் பொறுக்கிறோம்.
இது என்ன விலைக்கு விற்கிறீங்களா உண்டு?
அதுதான் ஒன்று 100 ரூபா கணக்கு தான் கொடுக்குறோம்.
ஒரு மயில் தொகை 100 ரூபா.
ஓ, ஒன்று 100.
ரைட்டு. இப்போ இந்த குரங்கு குட்டிக்கெல்லாம் வச்சிருக்கீங்க, வேற எல்லாம் வச்சிருக்கலாம். நாங்கள் வளர்க்கலாம் ஒரு குட்டி கொண்டு. டேய்.
வளர்க்கலாம், வளர்க்கலாம், வளர்க்கலாம்.
படா படா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. படா.
கோ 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 ஆள் கோ.
வார சண்டைக்கு வாரார் பாருங்க.
சண்டை தான் வந்தேன்.
ஓ, டொஃபி வந்து கையில எல்லாம் பிரட்டி போட்டிருக்கிறார். இங்க வந்து என்ன ஜீன்ஸ் முழுக்க பிரட்டுறதான் பேர். இங்க பாருங்க, வாய் துடைக்கிறார் பாருங்க. இப்போ நீங்க என்னன்னு சொல்லியிருந்தீங்க, சாத்திரம் பார்க்குறேன்னு சொல்லி. என்ன என்னட்ட ஒரு கேள்வி ஒன்று இருக்கு, அதுக்கான பதில் உங்கள்கிட்ட தான் கேட்கணும். இப்போ நீங்க எல்லாருக்கும் என்ன சாத்திரம்னா என்னத்தை சொல்றீங்க நீங்க?
கைரேகா.
கைரேகை பார்த்து நம்ம சொல்லி.
சரி.
பாரு, நான் சொல்ல மாட்டேன். கைரேகை பார்த்து கைரேகால இருக்க
இருக்கிறத சொல்றீங்க. உங்கள்கிட்ட ஏன் பார்க்காம இருக்கிறீங்க நீங்க இது வேற காலத்துக்கும்?
ஆ?
நம்மளோட ரேகா பொறுத்து இந்த காலம் இந்த தான் இந்த பையனா தான்.
எப்படி எப்படி?
இந்த வேலை தான்.
டொட்டை இருந்தாலும் அந்த டொட்டை இன்னொரு டொட்டை தானே மருந்து கொடுக்கணும். அந்த மாதிரி தான் இது.
எப்படி எப்படி?
டொட்டை வந்து இருக்காங்கன்னா இந்த டொட்டைக்கு அந்த டொட்டை மருந்து சரி வர்றது, இன்னொரு டொட்டைக்கு தான் மருந்து வாங்கணும். அப்படி தான் நமக்கு நம்ம சாஸ்திரம்.
இது வந்து என்னுடைய இந்த ஒரு என்ன சொல்றேன், என்னிலேயே இருந்த ஒரு கேள்வி ஒன்று. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ சாத்திரம் பார்க்குற ஆறா இருக்கட்டும், இப்ப எல்லாருக்கும் வந்து உனக்கு நல்லது நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
இப்போ அதைத்தான் நான் கேட்டேன் அந்த ஐயாட்ட. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏன் உங்களுடைய பலனை பார்க்கலன்றதுக்கு அப்போ ஐயா சொன்ன பதில்
நமக்கு சொல்ல முடியாது, நம்ம வந்து நமக்கு சொல்ல முடியாது, இன்னொருத்தவங்க நம்ம சொல்லுவோம். ஆனால் நமக்கு நமது நமக்கு சொல்லக்கூடாது.
ரைட்டு. அப்போ ஐயா என்ன ஒரு பதில் சொன்னான்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு டாக்டர் டாக்டருக்கு வைத்தியம் பார்க்கலாம் தானே என்ன? நல்ல ஒரு பதில். என்ன இந்த பதிலை நான் எந்த இந்த மனசு அந்த எந்த அப்படி தோணலை எனக்கு. நல்லா இருந்தது உங்களோட பதில். ஓகே, என்ன அப்போ இந்த மயில் பாருங்க, மயில் 100 ரூபா.
దొస్తర మందు దొస్తర చేయలే.
கொஞ்சம் தெலுங்குல கதைங்க பார்ப்போம்.
చెప్పు.
వాని మందు వాడు చేసుకిందా, మన వాని మందు వాడు చేసుకిందా. దాన్ని వస్తే మనం సొప్పి. సో మనం ఇంకొకని చేసి వస్తే వాడు మనకు చేసి ఉండలేడు కదా. మనకు మందు సార్. అలా ఉన్నా కానీ వాని మందు వానికి ఇత్తనికి మన వానికి కూడా తెల.
தெலுங்கு மொழி. இப்போ அம்மா என்ன சொல்கிறான்னா எனக்கு விளங்குது. நாங்களுக்கு வைத்தியம் செய்யலாது, எங்களுக்கு என்ன ஒரு தான் வைத்தியம் செய்யணும். அதே மாதிரி நாம வந்து ஒருத்தருக்கு பலனை சொல்லுவோம், எங்கண்ட பலனை வந்து என்ன ஒரு ஆள் தான் சொல்லும் அப்படின்னு சொல்கிறா. ஓகே, இந்த பதில் வந்து எனக்கு என்ன சொல்கிறேன், எனக்கு நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பதிலாக இருக்கிறபடியால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் பாம்பு பார்ப்போம். வாங்க ஐயா, குரங்கு இருக்குது, பாம்பு இருக்குது. சரி, அப்போ இப்படி இருக்குது. உங்களுக்கு எல்லாம் வீடுகள் காணிகள் எல்லாமே இருக்குது.
பெரிய பெரிய காணிகள் இல்லை, சின்ன காணிகள், சின்ன
இப்போ தொழில் ரீதியாக இங்கே வந்திருக்கிறீங்க.
இப்போ அரசாங்கத்தில்
நாங்கள் <coughs> போச்சு 10 போச்சு.
அரசாங்கத்தில் ஒரு ரெண்டு காம்பரம் ஒரு சாலியம் மாதிரி கட்டி இருக்குது மீன் தல்ல. அது இப்போ புள்ளலுக்கு கொடுத்துட்டு ஸ்கூலில் படிக்க புள்ள இருக்கு. அஞ்சு புள்ள கல்யாணம் கட்ட ஒரு பொடி அண்ணன் ஸ்கூலுக்கு போகிற பொடி அண்ணன் இருக்கு. இப்போ 10ல் படிக்குது. அந்த புள்ளைகளுக்கு நம்மளோட புள்ளைகளோட புள்ளைகள் வந்திருக்கு. புள்ளைகளுக்கு எல்லாம் அந்த வீடு வாசம் கொடுத்துட்டு நான் இருக்கு. இப்போ காணியில் போயிட்டு.
காணின்னு சொன்னா?
காணி சொல்ல பொறுத்த அந்த
நம்ம இருக்கிற இடத்துல வேறு சின்ன காணி ஒன்று இருக்குது. நாங்கள் அங்கே நகரம் தங்கியிருக்கோம்.
காணி, காணி.
அது இது தரக்காட்டு காணியில்
அடிப்பேன்.
வேணாம், வேணாம்,
அதில் ஆனை தான் இருக்கு. ஆனையில் தான் அப்பா அம்மா இப்போ ராவில்லன்னா நித்திரம் இல்லை போతే நித்திரம் போக மாட்டேன். காணியில் ஒரு சின்ன வீடு கட்டிட்டு அந்த காணியில் தான் அப்பா அம்மா நான் இங்கே இப்போ இருக்கு.
சரி.
நாங்கள் இலங்கை ஆக்கள். நாங்கள் இந்தியா போக மாட்டோம். இங்கே பாட்டங்க பாட்டங்கள்லாம் அவங்க இந்தியா, நாங்களாம் இலங்கை மனுஷங்க.
நம்மளோட புள்ளைகள் விட்டுட்டு போயிடலாம்.
எப்படியும் இந்தியா போக மாட்டோம். <laughs> நாங்கள் இலங்கை போகிறோம், இலங்கை மாட்டோம்.
அப்போ நீங்கள் இலங்கை பிரஜை இல்லானே என்ன?
இப்போ இந்த இலங்கத்தில் போத்து நம்மள புள்ளைல
தாய் தகப்பன் தாத்தங்க.
அப்பா அம்மா ரெண்டு பேர் இல்லை போத்து.
பாட்டங்க பாட்டங்க தான் அவங்க இந்தியா.
மாமி இல்லை, மாமா இல்லை, நம்மளோட அம்மா அப்பா இல்லை.
தான் கேட்டது.
எல்லாம் போயிட்டு.
எல்லாம் அப்படித்தான். இப்போ நாளைக்கு நாங்களும் போவோம், எங்களுக்கு பின்னுக்கு அவங்க வருவாங்க, அப்படித்தானே?
அப்படிதான்.
கவலைப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. என்ன, ஏன் அம்மா நினைச்சா கவலையோ?
புள்ளல் இருக்க புள்ளல் விட்டுட்டு இந்த உலகத்தில் நான் போனால் போத்து இன்னும் உலகத்துக்கு போகிறதுக்கு கவலை இல்லை. புள்ளல் கிட்ட தான் இருக்கணும் நான்.
அப்படியா? ஏன் அழுகுறீங்க?
இந்தியா போக போறியா? இந்தியா போகாது இப்போ.
சொன்ன என்ன அப்படி கேட்டது என்ன கவலையோ?
கேட்டு கவலை போல.
ஐயோ.
தொப்பி வீசிட்டு.
இல்லை, நான் சும்மா கேட்டேன், நீங்கள் அங்கே போக விருப்பம் போண்டு.
இல்லைம்மா, நான் சாப்பிட போனேம்மா.
நோறு.
போக மாட்டேன்.
அப்பா நான், மாமா நான் இந்த உலகத்தில் இந்த மண்ணுக்கு போனால் இந்த உலகத்துக்கு நான் போக மாட்டேன். நம்ம புள்ள குட்டி இருக்கு, புள்ளோட புள்ள இருக்கு, புள்ளோட புள்ள.
இல்லை, உங்களோட சந்தோஷமா இருக்கிறாங்களா?
ஓ, உங்களுக்கு பேர்.
எங்களுக்கு ஒரு குரங்கு குட்டி ஒன்று வேண்டி வளர்க்கலாமா நாங்கள்?
வளர்க்கலாம்.
இப்போ என்ன இதை தருவீங்களோ?
நீ தர முடியாது.
தர மாட்டீங்க. ஓய்.
கொண்டு வந்து தரல.
என்ன இது?
இந்த படிக்க
என்னம்மா?
இங்கே இந்த மாதிரி இருந்தால் படிக்கணும் புள்ள.
ஏன் நேரு దెగుతాడు?
ஏன் அழுகுறீங்க?
அதான் நான் கேட்குறேன், என்ன அழுகுறேன்?
யார் இது பார்ப்போம். ஆ, கொடி. எங்க இங்கே இருக்கிறாரோ?
எங்கே இல்லை, அங்கே ஊரில் இருக்கு.
ஊரில் இருக்கிறார். ஆ, இங்கே பாருங்க பையன் நல்ல வடிவாக இருக்கா? என்ன செய்கிறார்?
படிக்கிறேன்.
படிக்கிறார். சரி, பிள்ளைகளை படிப்பிச்சு பிள்ளைகளையாச்சும் நாங்கள் ஒரு தொழிலுக்கு அனுப்பலாம் என்ன? அவையிலையுமே நாங்களே திருப்பி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஊதுபத்தி விற்கிறோம் அப்படி நம்ம. இது மகள்.
இல்லை.
ஓ, அது நீங்கள். ஆ, ரைட். இதில் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாண்ட பேர் பார்த்தா ரங்கசாமி சுசிலாவதி, தமிழ் பேர் தான் என்ன?
ஆ, ரங்கசாமி சுசிலாவதி.
ம், ரங்கசாமின்றது உங்களோட பேர்?
இல்லை.
இல்லை, நம்ம
இல்லை, அப்பா, எங்கள் அப்பா பேர்.
இது நீங்கள் ஹஸ்பண்ட் என்ன உங்களோட பேர் தானே இருக்கணும்?
ஐடென்டி, ஐசி அது.
ஐடென்டியில் அப்போ ஹஸ்பண்ட் பேர் தானே இருக்கும்?
இல்லை, அப்பா பேர் தானே இருக்கு. இல்லை, அவங்க அப்பா பேர்.
அப்படியோ?
நம்ம பேர்.
பலப்பட்டின்றது எங்கே எங்கே இருக்குது?
பலப்பட்டி காலி, கொழும்பு கங்காளி.
ஆ, காலி காலி.
அங்கே தான் பொறுப்பு.
ஆ, சரி, சந்தோஷம்மா. வைங்க வைங்க, கவனமாக வச்சிருங்க. ஓகே உறவுகளே, ஏன்னா அப்போ சும்மா வந்த முறைக்கு ஐயாக்களோட கதைச்சி பார்ப்போம் மண்டு தான் கதைச்சிருந்தேன். மயில் இருக்கு பாருங்க, நல்லா பார்க்க ஆசையாக இருக்குது. மேலே முருகன் அது வச்சிருக்கோம்.
சரி, பிடிக்கிட்டாங்க.
இப்போ பறிச்சிட்டானா?
ஓ.
டே ஏ.
நம்மளோட கடவுள்.
ஆ, ஆறு பேர் கடவுள். ஸ்ரீ சத்ரு சம்ஹார மூர்த்தி சுவாமிகள், கோண்டாவில் ஸ்டேஷன் ரோடு, தொடர்புக்கு திருச்செந்தூர். இந்த கோண்டாவில் இருக்குன்றீங்களா? இந்த பாருங்க ஒரு சாமியா, இதாவே இந்த குலசாமியா பாருங்க. இன்னைக்கு வந்து முருகன் இருக்கிறார். ஸ்ரீ செந்தில் ஆண்டவர். இந்தியாவில் எடுத்ததா இது? ஆ, இல்லை.
இந்தியாவில் வந்த புள்ள
கொண்டு வந்து தந்திருக்கிறாங்க. ம்.
இங்கே இல்லாமல் இந்தியாவில் வந்த நம்ம புள்ள வேனில் வந்த நம்ம ஊருக்கு வரக்கொள்ள நம்மக்கிட்ட பேசிட்டு அக்கறை ஜனம் இருக்கு அங்கே இந்தியாவில் கேரளா சொல்லிட்டு பாம்பா ஆட்ட புள்ளால் தான் ஒரு காலத்தில் வந்த நம்ம ஊருக்கு மீன் தலை வந்து பேசியிருந்து ஒரு நாள் இருந்து தின்னு குடிச்சிட்டு போகிற நேரத்தில் அம்மா இந்த ஃபோட்டோ வச்சுங்க அம்மா, அம்மா பேர் சொல்லிட்டு அம்மா கைரேகை பார்த்த அம்மா இந்த
ம். எனக்கு கைரேகை பார்ப்போமா? பேர் கைரேகை இருக்கா பார்ப்போமா? எனக்கு எப்படி இருக்குன்னு யார் பார்ப்பீங்க நல்லா?
கை நீட்டு புத்தப்பா.
இது இருக்க போடுங்க பார்ப்போம். சரி, இப்போ வந்து இந்த கைரேகை பார்க்க போகிறோம், சரிதானே? அம்மாட்ட இந்த கைரேகை பார்க்க போகிறோம். அம்மா உண்மையை மட்டும் சொல்லுங்க.
அஞ்சு விரல் மூட்டுங்க புத்தா.
அஞ்சு விரலுண்டா?
மூட்டு ஒரு விரல் நீட்டுங்க. அஞ்சு விரல் நீட்டுங்க புத்தா. நேரக்கில்லாம சொத்தோட பேர் சொல்லுங்க புத்தா.
ம்.
நேரக்கில்லாம சொத்தோட பேர் ஒன்று சொல்லுங்க.
புரியல.
நாக்கு இல்லாதது.
நாக்கு இல்லாத
சொத்தோட பேர் சொல்லுங்க.
சொத்தோ? நாக்கு இல்லாத சொத்து யாரப்பா இருக்கு? நாக்கு இல்லாத என்ன தெரியலையேம்மா. நாக்கு இல்லாத
தலை எடுக்கணும், தலைக்கு எடுக்கணும், நெஞ்சில் வச்சணும்.
ஓ, ஞாபகப்படுத்தி.
ஒரு பயணத்தில் சொல்லலாம சொன்னால் அது கேட்கல.
ம், என்ன விளங்கல, நீங்கள் சொல்கிற புரியலை எனக்கு.
கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும்.
என்னதாம்மா? அப்படியே கிட்ட போனா.
அந்த ஜீவ என்ன சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
என்னத்தை யோசிக்க சொல்கிறப்ப?
நாக்கு இல்லாத ஜீவன்.
நாக்கு இல்லாத ஜீவன்டா யாரப்பா இருக்கு? நான் தான் என்ன தான் சொல்லணும். நாக்கு இல்லாத ஜீவன் யாரு இருக்கு?
எப்படி நாக்கு இல்லாத ஜீவன்?
குரங்கா?
அது நாக்கு இருக்கு.
பொறுங்க நேரம் கம்மி இல்லை இருக்குது.
ஓ.
பிசா மாட்டை கொஞ்சம் சகட்டு சகட்டு.
என்ன புரியலை உங்களோட பாச. சரி, இப்போ வேற சொல்லுங்க.
நீட்டி இருக்க விரலன்னா புத்தே என்ன சண்டைக்கு என்னத்துக்கு கஷ்டத்துக்கு போகிற விரல் தான் நீட்டி இருக்கு. பிறந்த காணி பூமி வேறு, இருந்த காணி பூமி வேறு. இப்போ காலி வச்சு இருக்க உட்கார்ந்த காணி பூமி வளவன்னா கடவுளுக்கு வர காணி பூமி. முந்தில நான் ஒரு வெள்ளைக்கார புள்ள மாதிரி நாலு மனுஷன் கை கூட வச்சிருந்தேன். இப்போ இந்த கொஞ்சம் காலத்திலிருந்து புத்தே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை கொஞ்சம் கஷ்டம் கால கூட. காசு பணம் கைக்கு வந்தால் இருக்க கையில் இருக்க காசு பணம் வெளியில் போகிற, வெளியில் இருக்க காசு பணம் கைக்கு வர. மனசுக்கு ஆக்களுக்கு உதவி கொடுக்கும். நம்ம பார்த்து உதவி கொடுத்து நம்ம எடுக்கல, நல்ல பேஸ் எடுக்கல, கெட்ட பேஸ் தான் எடுக்கு. ஆக்களோட கண்ணு நூறு கூட.
ம், என்ன வடியான பொடியன் தானே அப்படியா?
ஒரு உடுப்பு கட்டிட்டு வெளியில் போனால் பார்த்தாக்கள் சொன்னா சின்ன புள்ள மாதிரி இருந்தால் வேலைன்னா பெரிய ஆக்கள் மாதிரி சொல்லிட்டு. எத்தனை ஆக்கள் சொன்னால் கடவுள் இருக்க புத்தாவுக்கு எங்கே போனால் காப்பாற்றுறதுக்கு. தாய் தகப்பன் கையில் என்ன ஒரு வெள்ளைக்கார புள்ள மாதிரி வளர்ந்தா பிறந்தா அம்மர தர்மன்னா கை கூடு. கல்யாணம் ரேக்கானா ஒரு ரேக்காது.
நடக்குமா?
நெஞ்சில் இருக்க காரணம் தான் சரி வர. தாய் தகப்பன் குடும்பம் பார்த்து கொடுக்க கல்யாணம் சரி வர.
இப்போ நெஞ்சில் இருக்க புத்தாக்கு இந்த கிட்டத்தில் இருந்து ஒரு நெஞ்சில் ஒரு பெரிய காரணம் ஒன்று. காரணம் சொல்ல திங்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு இல்லை, வேறு ஆக்கள் ஒரு காசு பணம் எடுக்கிறதுக்கு இல்லை. நான் போகிற பயணத்தில் அம்மா ஒரு கஷ்டமோ காலையில் எந்த நேரம் கவலையில் இருக்கு. போகிற பயணத்தில் புத்த ஒரே நெஞ்சில் போகிறவங்க போகிற பயணத்தில் புத்தாக்கு தப்ப மாட்டோம்.
புரியல எனக்கு, நீங்கள் அந்த சொல்கிற அந்த என்ன புரிஞ்சு.
போகிற பயணத்தில் தப்ப மாட்டோம்.
ம், செத்துருவானா?
ஓகே.
அப்போ
போகிற பயணத்தில் நெஞ்சில் வச்சு இருக்க காரணம் நெஞ்சில் வச்சுட்டு போனால் ஒரே நெஞ்சில் போகணும் புத்தா.
ம்
10 மனசுட்ட சொல்லி போகக்கூடாது.
ம்
சகோதரன் கையிலனா ஒரு சகோதரன் கையில் தான் உதவும்.
ம்
இப்போ நெஞ்சில் இருக்க காரணத்தை புத்தாக்கு தப்ப மாட்டேன். இந்த 3 மாதத்துக்கு புத்தா கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் கூடு.
ம். செத்துருவானா?
ஓகே.
இல்லை.
ஐயோ,
திறத்துக்கு ரேகா இல்லை, இந்த ரேகா இருக்கு,
ம் ம்
3 ரேகா இருக்கு.
ம்
இந்த 3 மாதம் வந்தால் போட்டு தப்பணும். ஆக்குள்ள கண்ணூர் கூட சூனியா மாதிரி இந்த கண்ணூர் தப்பிட்டு போனால் போகிற பையனாக தப்ப மாட்டேன்.
ம் ம் ம். அவ்வளோதான். கல்யாணம் நடக்குமா நடக்காதா? எப்போ நடக்கும்?
நடந்துருக்கிற கல்யாணம் நடந்துருக்கிற
எத்தனை நடக்கும்?
அப்படி சொல்லலை புத்த கை ரேகா பார்த்து
அப்படியா?
கல்யாணம் ரேகானா ஒரு ரேகா தான்.
அது அது அழிஞ்சு போயிட்டு அப்போ கையிலேருந்து
நெஞ்சில் இருக்க காரணம் தான் சரி வரும்.
என்ன கல்யாண ரேகை வந்து அழிஞ்சே போச்சு கையில், வாய்ப்பே கிடையாது. சரிதானே? இப்படியே இருந்துட்டு ஆ கல்யாணம் ரேகையே அழிஞ்சிருச்சான்.
கல்யாணம் வேணாம், கல்யாணம் வேணாம்.
இந்த கையில் இருக்கிற கல்யாண ரேகை அழிஞ்சு போச்சு, இனி வாய்ப்பே இல்லை. ஆராய்ச்சி அப்ளிகேஷன் போட்டும் பார்க்காதீங்க. ஏன்னு சொன்னால் ரேகையே இல்லை கையில், கல்யாண ரேகை. இதுதான் என்னுடைய பலன். ஓகே தானே? மிக்க நன்றி. என்ன அப்போ அதனால் யாருமே அப்ளிகேஷன் போட்டும் பிரயோசனம் இல்லை. அப்போ இதோட நான் இந்த வீடியோ முடிப்போம். தமிழ் பேசுகிற தெலுங்கர்களோட கதைச்சது மிக சந்தோஷம். முதல் முறையாக கதைச்சிருக்கிறேன். ஐயா நன்றி. என்ன அம்மா நன்றி. இதை பிடிக்குங்கம்மா. இவனை தாங்க ஒருக்கா வாடா. ம் வந்தானுங்கன்னா ராமுக்குட்டி. இங்கே பாருங்க, ராமுக்குட்டிக்கு சின்ன குஞ்சு மணியெல்லாம் இருக்கு. அதே வெளியில விட்டுட்டு இருக்கிறார் பாருங்க விளையாட்டு. உள்ள கட்டுற
உடுப்பு காட்டு இல்லைப்பா.
அதான் என்ன கடிக்கிறையோ. இங்கே பாருங்க, கிட்ட கொண்டாந்து காட்டுங்க பாருங்க. வெளில வெளில காட்டுங்க. இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அப்பாவுக்கே காய்ச்சல் வந்து படிச்சிருந்தேன்.
ஆ இங்கே ஆக்கல்ல மனுஷன் பல்லு மாதிரி தானே என்ன சூப்பராக இருக்குமே பார்க்க. ஆனால் இந்த குரங்கல் வந்து நீங்கள் பார்ப்பீங்க பெருசாக இருக்கும். ஆனால் பாரமெண்ட்டு இங்கே ஒரு 10 கிராம் தான் பெரிய இங்கே கடிக்கிறார் பாருங்க. இவர் வந்து ஆம்பளை குரங்கு குளிப்புக்கிறவரா எல்லாம். சரி, சந்தோஷம் உறவுகளே பாருங்க. ஆனால் இவர் வந்து இங்கே ஜேசப்பாண்ட ஆள் போல இருக்கு. இங்கே ஜேசப்பாண்ட இதெல்லாம் போட்டிருக்கேன். கடிக்காடா அஞ்சனியா, இது கொஞ்சம் மணி கொஞ்சம் மணி.
சரி, என்ன இப்போ போட்டா உள்ள கடை.
என்ன ஆதாரம்னு போடணும்.
ஆ?
காசு இல்லை எடுத்து.
என்னது?
தோடு தோடு போடு.
தோட்டு போடணும்.
யாருக்கு தோடோ? ஆ.
அது தோட்டு போடு இல்லையா?
ஐயோ, கால் உரைச்சிட்டு. ஓகே உறவுகளே, அப்போ கதைச்ச மிக்க சந்தோஷம். முக்கியமான ஒன்று சொல்ல வேண்டியிருக்கு, அதான் என்ன, யாரா அப்ளிகேஷன் போடாதீங்க, போட்டும் பிரியோசனம் இல்லை. கல்யாண அறைன்றது அழிஞ்சே போச்சாம். சரி, சந்தோஷம்.
வாயில சொல்லக்கூடாது.
சந்தோஷம். ஓகே உறவுகளே.